திருவண்ணாமலை மாவட்டத்தில் செய்யாற்றின் கரையில் முருகப்பெருமானால் உருவாக்கப்பட்ட 14 சிவாலயங்கள் அமைந்துள்ளன. வடகரையில் அமைந்துள்ள 7 சிவாலயங்கள் சப்த கரைகண்ட சிவாலயங்கள் எனவும், தென்கரையில் அமைந்துள்ள 7 சிவாலயங்கள் சப்த கைலாயங்கள் என்றும் வழிபடப்படுகின்றன. செய்யாற்றின் தென்கரையில் அமைந்துள்ள சப்த கைலாயங்களில் ஒன்றான பழங்கோயில் என்ற கிராமத்தில் அமைந்துள்ள பாலகார்த்தீஸ்வரர் திருக்கோயிலை தான் நாம் இப்பொழுது இங்கே தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த சிவாலயத்தில் உள்ள சிவபெருமானின் லிங்க திருமேனி 16 பட்டைகள் கொண்ட ஒரு லிங்க திருமேனியாகும். இந்த சிவபெருமானை வழிபடுவதால் ஒருவர் வாழ்வில் 16 செல்வங்களும் பெற்று வளமுடனும் நலமுடனும் வாழலாம் என்பது ஒரு தொன்மையான நம்பிக்கையாகும். இந்த திருக்கோயிலின் இறைவி பாலாம்பிகை என்ற திருநாமத்துடன் வழிபடப்படுகிறார். இந்த திருக்கோயிலை பற்றிய முழுமையான காணொளி நம்முடைய Renga Krishna டிவோஷனல் டூர் சேனலில் பதிவிடப்பட்டுள்ளது. சிவாய நமக.